இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து டாப் செல்லிங் ப்ராடக்ட் அனலைஸ். Business சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பகவதி. அப்படின்னா என்ன, நம்ம கிட்ட எந்த ப்ராடக்ட் ரொம்ப நல்லா போகுது, எந்த ப்ராடக்ட் மக்களுக்கு தேவையா இருக்கு, எப்படி டிமாண்ட் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அனலைஸ் தான். ஒரு டேஷ்போர்டுன்னு வச்சுக்கலாம், டேஷ்போர்டு அனலைஸ். ஸோ இதை ஏன் தெரிஞ்சுக்கணும்? கண்டிப்பா சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்காக தான். ஸோ நம்ம பார்க்க போற இந்த வீடியோல top selling product dashboard analyse பத்தி தான் நம்ம பார்க்கணும். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம திரும்ப சொல்ல வேண்டிய ஒரே விஷயம் வந்து, ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க என்ன பண்ணுங்க, டேட்டாவா எடுங்க. இந்த அனலைஸ்க்கான ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே என்னது, எந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு, அந்த டெமோகிராஃபில இருக்கிற மக்கள் எந்த ப்ராடக்டை ரொம்ப அதிகமா விருப்பப்படுறாங்க, அதுக்கான காரணம் என்ன, எந்த ப்ராடக்ட் வந்து அதுல நமக்கு வந்து நல்லா சேல்ஸ் ஆகுது, ரொம்ப முக்கியமா எந்த ப்ராடக்ட் எல்லாம் போகல. ஏன்னா போகாத ப்ராடக்ட்டுக்கு நம்ம நிறைய இன்வெஸ்ட் பண்ணி அதை ஸ்டாக்ல வச்சு அதை மெயின்டைன் பண்றதுக்கு ஸ்டாக் வச்சு அது ஒரு பெரிய டைமும் ஸ்பெண்ட் பண்றோம், மணியும் ஸ்பெண்ட் பண்றோம். அப்படி நம்ம தேவையில்லாத ப்ராடக்டை எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிட்ட ஒரு டேட்டா இருக்கணும். அந்த டேட்டாவில் வந்து நமக்கு சரியான தகவலை சொல்லும். தேவையில்லாத ப்ராடக்டை நம்ம எடுத்து வெளியே வைக்கணும். ஒன்று. ரெண்டாவது, எந்த ப்ராடக்ட் எல்லாம் நல்ல ப்ராஃபிட் இருக்கு, ஸோ அதோட சேர்ந்து போகக்கூடிய ப்ராடக்டை நம்ம திரும்ப வாங்கி வைக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு. அந்த ப்ராடக்ட் எவ்வளவு தேவைப்படுங்கிறது முன்னக்கூட்டியே முடிவு பண்ணி நம்ம என்ன பண்ணணும்னா, அதிகப்படியான ப்ராடக்டை நம்ம வாங்குறப்போ நமக்கு பர்ச்சேஸ்ல அமௌண்ட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது ஒரு ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கும் இந்த அனலைஸ் வந்து ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு. அடுத்து கஸ்டமர் ஃப்ரீக்வெண்டா வாங்கிட்டே இருக்கிறாரு, திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டு இந்த மாதிரி தான் இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னாலும் நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா இந்த அனலைஸ் வந்து பண்ணணும். இப்போ தேவையில்லாததை சொன்னோம் பார்த்தீங்களா, மணியை குறைக்கலாம், டைமை குறைக்கலாம், வேலைக்கு ஆட்களை அந்த ஆள் பலம் வந்து தேவைப்படாம இருக்கலாம். ஸோ இதெல்லாம் குறைக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அடுத்து மறுபடியும் நம்ம சொல்றது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்செல் கிராஸ் செல் பண்ணணும்னாலும் டாப் செல் ப்ராடக்டோட அடுத்த பேட்டர்ன் என்னவா இருக்கும், அவர் வந்து இந்த ப்ராடக்டை வாங்கியிருக்காருன்னா இதுக்கு அடுத்து இதுதான் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கும் இந்த நம்ம வந்து இந்த அனலைஸ் வந்து ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். ஸோ டிசிஷன் மேக்கிங் எப்படி எடுக்கணும், மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எப்படி பண்ணணும், எப்படிப்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தா இன்னுமே நம்ம கஸ்டமரை வர வைக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த டாப் செல்லிங் ப்ராடக்டோட அனலைஸை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். இதே மாதிரி தான் அடுத்த வருஷமும் இருக்க போதா அப்படிங்கிறதையும் ஒரு முடிவு எடுக்கலாம். ஸோ இது எல்லாமே டாப் செல்லிங் ப்ராடக்டோட அனலைஸ்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு அருமையான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம். நான் உங்கள் பகவதி அருண். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க.